நாளைக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று பல அனுபவங்களை ஒரே நாளில் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அந்த அனுபவத்தை நினச்சி நினச்சி நம்ம சிரிக்கணுமா, இல்லை நினச்சி நினச்சி அழுகணுமா அப்படின்றதெல்லாம் நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். முதல்ல ஒரே ஒரு வேண்டுதல், வருஷம் வருஷம் வேண்டுவேன், ஆனால் எந்த வருஷமும் பழிச்சதே கிடையாது நியூ இயருக்கு. இந்த வருஷம்னாலும் எந்த விதமான ஒரு பைக்கில் பறந்து போனேன், செத்துட்டேன், ஆம்புலன்ஸில் அழுட்டு போனாங்க, புது வருடத்தில் நடந்த கொடூரம், கொண்டாட்டத்தில் நடந்த கொடூரம் அப்படின்னு எதுவும் வந்துடக்கூடாதுன்னு நினப்போம். ஆனால் அப்படி ஒரு நியூ இயரை இது வரைக்கும் நான் கொண்டாடினதே இல்லை. அந்த ஒரு வரத்தை எனக்கு தரமாட்டேன்ற ஆண்டவன். அப்புறம் புது வருஷத்தை ரெண்டே விதமாக தான் கொண்டாடுவாங்க. ஒன்று கோயிலுக்கு போய் கொண்டாடுறது, இன்னொன்று குடிக்க போய் கொண்டாடுறது. குடிக்க போகிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எவன் சொன்னாலும் செருப்பால் அடிக்கும். அது அவனுக்கு எவனுக்கு எது எது பிடிச்சிருக்கோ அது பேஸ் பண்ணி அவன் போயிட்டு அங்கே கொண்டாடுவான்னு வாங்கல. ஒருத்தனுக்கு கோயிலுக்கு போகிறது பிடிச்சிருக்கு, ஒருத்தனுக்கு குடிக்க போகிறது பிடிச்சிருக்கு. எப்பயும் குடிக்கிறவனை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வாரம் தவறாமல் சாட்டர்டே ஆனால் கன்ஃபார்மாக சரக்கு அடிப்பேன்பாங்கல்ல, பையனோ பொண்ணோ அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா வார வாரம் பப்புக்கு போகிறத வந்து ஒரு வாடிக்கையாகவே வச்சுருக்காங்க. பப்புக்கு போகலை அப்படின்னா நம்ம சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸில் அந்தஸ்தில் இருக்க மாட்டோன்ற ஒரு நினப்பு பல பேருக்கு இருக்குது. சட்டி குடிக்கிறீங்களோ இல்லையோ, சும்மானாலும் போயிட்டு பப்புக்கு போயிட்டு வந்துடும். அப்படி அதுக்கு பழக்கப்பட்டவங்க, அந்த லைஃப்பில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும், எப்படி லிமிட்டாக இருக்கணும், எப்படி கொண்டாடணும், எந்த இடத்துல நம்மளை நம்ம இழந்துடக்கூடாதுன்ட்டு. இந்த புதுசாக குடிக்க போகிறவங்க இருக்காங்கல்ல, ரெசல்யூஷன் இதெல்லாம் இருக்குப்பா, இந்த வருஷத்துலேருந்து நான் குடிக்கிறேன். அதில் முக்கியமாக இந்த சின்ன குழந்தைங்கள், சின்ன குழந்தைங்கன்னா ஃப்ரெஷ் குடிகாரர்கள் இருப்பாங்க இல்லையா, ஸ்கூல்லேருந்து அப்போ தான் போயிருப்பாங்க. என்ன சில பேர் ஸ்கூல்லையே அப்போ தான் இருப்பாங்க, இன்னும் போயிருக்க கூட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் போகிறப்போ முதல் முறை ஒரு பயங்கரமான ஒரு எந்தூசியாஸ்டிக் அட்மாஸ்பியர், ஒரு பரவச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கும். ஆக்சுவலி குடிக்கணும்னு நினச்சி போகிறவங்க வேறு, சும்மா ஒரு பார்ட்டி என்ஜாய்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு போகிறவங்க வேறு. அந்த பார்ட்டி என்ஜாய்மெண்ட்டில் சில நேரங்களில் நாம் குடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் வரலாம். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் அந்த சோஷியாலிட்டி அப்படிம்பாங்கல்ல, உள்ளுக்குள்ளே வந்து பூந்து சகஜமாக பழகிறது, அந்த ஒரு கட்டாயத்தின் பேரில் சில பேருக்கு ஊற்றி கொடுக்கப்படலாம். ஒரு சும்மா ஒரு கிளாஸ் தானே குடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு கிளாஸு ஒட்டு மொத்தமாக உங்கள் லைஃப்பை, முக்கியமாக பொண்ணுங்களுக்கு, பசங்களுக்கு லைஃப்னா உசுறு போகிறது, பொண்ணுங்களுக்கு லைஃப்னா உசுரோட சில நேரங்களில் சில விஷயங்களை தாங்கிக்கிட்டு இருக்கிறது.
ஏன்னா பல நேரங்களில் இது நடந்திருக்கு, இது நடந்திருக்கு. வெறும் ஸ்கூல் படிக்கிற புள்ள பார்ட்டி இதே மாதிரி ஒரு நியூ இயர் பார்ட்டின்னு சொல்லிட்டு போயிருக்கு. போன புள்ள குடிக்கணுன்ற நினப்போட போகலை, சும்மா பசங்களோட ஜாலியாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட ஒரு மெமரிஸ் க்ரியேட் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்கு. போன இடத்துல குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குடிச்சிருக்கு, நல்லா குடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரில. ஒரு சில ரவுண்டுக்கு அப்புறம் காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்போ, காலைலனா ஒரு மத்தியானம் தாண்டி எந்திரிச்சு பார்க்குறப்போ தனக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. நடந்ததை மாற்ற முடியாது. மூணே மாதத்தில் அந்த பொண்ணோட வயிற்றுல குழந்த, மூணே மாதத்தில் நினச்சி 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 நம்ம ஊரில் நடந்தது யாருக்கும் தெரியாது. ரொம்ப துண்டு செய்தியில் வந்த ஒரு செய்தி, ரொம்ப துண்டு செய்தி. ஸோ அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. அப்படி அதை அதெல்லாம் வந்து அவனோட லைஃப் இருக்கிறது ஒரு லைஃப் கண்டிப்பாக. ஆனால் அந்த ஒரு லைஃப்பை நிம்மதியாக எந்த அளவுக்கு நம்மளால் சேஃப்டியாக கொண்டு போக முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா பெற்றவங்களுக்கு இருக்கிற அதுக்கப்புறம் அவங்க அனுபவிக்கிறதெல்லாம் ரொம்ப கொடூரம். பெற்றவங்களை விடுங்க, அவங்க நினச்சி நினச்ச நம்மளால் வெளியில் அதுக்கப்புறம் நம்ம மேலே நமக்கு இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸே போயிடும். நம்மளை நம்ம மதிக்கணும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு சேஃபாக என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளவு சேஃபாக என்ஜாய் பண்ண. ப்ரொஃபஷ்னல் குடிகாரங்களை பற்றி நான் பேசவே இல்லை, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்றைக்குமே அந்த ப்ரொஃபஷ்னல் குடிகாரங்க தப்பே பண்ண மாட்டாங்க தெரியுமா? அவங்க எதுலேயும் சிக்கவும் மாட்டாங்க. இந்த பிகினர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த அதான் அந்த சொல்லுவாங்கல்ல ஃபஸ்ட் டைமர்ஸ், கன்னி குடிகாரங்க. குடிகாரன்னா பொம்பளை பிள்ளைகளையும் சேர்த்து தான் சொல்கிறது. அத்தனை பேரும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் தெளிவாக இருக்க முடியுமோ கொண்டாடிட்டு, நினைவோடு கொண்டாடிட்டு அந்த நினைவோடு வீட்டுக்கு திரும்பிருங்க. நினைவில்லாமல் போகிற ஒரு நிலமை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அந்த நினைப்பே நம்மளை கொண்டுருவோம். அந்த ஒரு டார்க் பீரியட் உள்ளே இருக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டம். இது என்னடா பெரிய பூமர் மாதிரி பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். பேசுகிறப்ப பூமர் மாதிரி தெரியும், நடக்கிறப்ப பாமர் போட்ட மாதிரி இருக்கும். ஓகே.